வேதத்துல ஒரு மனுஷனை பார்க்கலாமா? காத்திருந்த அவனை கர்த்தர் எப்படி உயர்த்தினார்? வாசிங்க. ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரத்தை திருப்பும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். கொஞ்சம் வேதத்தை நம்ம எடுத்து நல்லா ஒரு அழகா நம்ம தியானிக்க போகிறோம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ஏழாம் அதிகாரம். முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல ஆண்டவர் நம்மோடு கூட பேசுவாராக. வாசிங்க பாப்போம். எட்டாவது வசனத்தை வாசிங்க பாப்போம். அப்பொழுது யோசேப்பு, ஆ ம் இல்ல இல்ல ஏழாவது வசனம் சிஸ்டர், சாரி சாரி. ஆம், யோசேப்பு சொல்றான், நாம் வயலில் அறுத்த அரிகளை கட்டி கொண்டிருந்தோம், அப்பொழுது என்னுடைய அரிக்கட்டு நிமிர்ந்திருந்தது, உங்கள் அரிக்கட்டுகள் என் அரிக்கட்டை சுற்றி. கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா. யோசேப்புக்கு பதினேழு வயசுல ஒரு சொப்பனம் கொடுத்தார். என்ன கொடுத்தாருன்னா, உன் அண்ணமார் மத்தியில நான் உன்னை என்ன செய்வேன், உயர்த்துவேன். உன் பத்து அண்ணமாரு உனக்கு கீழே தான் இருப்பாங்க. இதான் அவனுக்கு கொடுத்த வாக்குத்தத்தம். அப்ப பைபிள் கிடையாதுல்ல, சொப்பனம் தான் வாக்குத்தத்தம். இப்போ ஒரு உதாரணம் சொல்றேன். இங்க யாராவது அண்ணன் தம்பி மூணு பேர் இருக்கீங்களா? ஒரு வீட்டுல அண்ணன் தம்பி ரெண்டு மூணு பேர் இருக்கவங்க யாராவது இருக்கீங்களா? இருக்கியா? நீ கடைசியா மூத்தவன். கடைசி உள்ளவன் எங்க இருக்கான்? அங்க இருக்கான். அவன் பேர் என்ன? செப்ரி. செப்ரி செப்ரி தான்ல. இப்ப செப்ரி வந்து சொல்றான் அண்ணமார நிப்பாட்டி, அண்ணமாரே சொல்லு தம்பி, நான் ஒரு கனவு கண்டேன் அண்ணே. என்னம்மா கண்ட? அதாவது நம்மளாம் வயல்ல அறுக்கோனே, சொல்லுமா, நம்ம அரிக்கட்டுலாம் நிக்கி சொல்லுமா, நீங்க எல்லாரும் என்ன வணங்குதிய. அண்ணமார் சோத்திரம் சொல்லுவானா ஆத்திரம் வருமா? நீங்க கொஞ்சம் கற்பனையில் யோசிக்கணும். சின்ன பையன் வந்து நின்னுக்கிட்டு எல்லா பையட்டையும் பார்த்து, இங்க வாங்க, கர்த்தர் சொன்னார் நான் தான் உங்களுக்கு ராஜா அண்ணா. ஆமென் அல்லேலூயா. ஒரு வேலும் சொல்ல மாட்டான். அவளை அண்ணன் மாதிரி மனசுக்குள்ள என்ன பேசுவான் தெரியுமா? செவ்ரிக்கு கொஞ்சம் திமிரு அதிகமாயிட்டு, அப்பன் செல்லம் கொடுக்காருல, கடைக்குட்டி பிள்ளைன்னு அவனுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு சாக்லேட் கொடுக்காருல, அதனால அந்த மெதப்புல இந்த பயலுக்கு கனவு என்ன செஞ்சுட்டு, ஏ சொல்லுமா இல்லையா? ஏ உண்மைதானே? ஏ உண்மையா இல்லையா? இங்க பத்து பேருக்கு கோவம் வரும். ஏன் தெரியுமா? ஏற்கனவே அண்ணன் அப்பா கூட யாரைத்தான் ரொம்ப லவ் பண்ணுதாரு? யோசேப்பை தான் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அது மட்டும் கிடையாது, கலர் ட்ரெஸ் யாருக்கு மட்டும் தான் கொடுத்தாரு? அண்ணமாருக்கு கொடுக்கல, எல்லாருக்கும் ஒத்த கலரு, இவங்களுக்கு பல கலரு. அப்ப ஏற்கனவே அவனை வயித்தெரிஞ்சு போய் இருக்கானுவ. இதுல இவன் வேற நான் தான் உங்களுக்கு ராஜா அப்படின்னா இவனெல்லாம் என்ன சொல்லிருப்பான்னு தெரியுமா? அப்பன் கொடுக்க செல்லம், இவனுக்கு கலர் ட்ரெஸ் கொடுத்தவன அந்த பைத்தியம் என்ன செஞ்சுட்டு ஆமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரி, இதுதான் போதாதுன்னு இங்க கவனிங்க, ரெண்டாவது ஒரு கனவு கண்டான். வாசிங்க பாப்போம். அதே முப்பத்தி ஏழாம் அதிகாரத்துல ஆமா ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க பாப்போம். ம் தன் சகோதரரை நோக்கி, நான் இன்னும் ஒரு சொப்பனத்தை கண்டேன். இப்ப அப்பா அம்மாவையும் சேர்த்துக்கிட்டான். இங்க கவனிங்க, சூரியனும் சந்திரனும் பதினாறு நட்சத்திரங்களும் எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். ஏக்கா கொஞ்சம் கவனிங்க, தங்கச்சி அண்ணன்மார் கொஞ்சம் கவனிங்க. இப்ப ஜெஃப்ரி அப்பா அம்மாவையும் கூப்பிட்டு, மம்மி டேடி நீங்களும் என்ன என்ன செய்ய போகிறீர்கள்? அவங்க அம்மா சோத்திரம் தம்பி அப்படின்னா சொல்லுவாவ, பக்கத்துல விளக்கமாறு இருக்கிறதா என்று பார்ப்பார்கள். ஏல சின்ன வயசுல உனக்கு இவ்வளவு திமிரால நாங்க ஒன்ன என்ன செய்வோம்? கற்பனை. இதைத்தான் அவன் அப்பனு செஞ்சான், கடிந்து கொண்டானா. யாக்கோபு யோசேப்பை என்ன செஞ்சானா? கடிந்து கொண்டானா. நானா உன்னை வணங்க போறேன்னு. ஆனா உங்களுக்கும் தெரியுமா, வாக்கு பண்ணினவர் மாற மாட்டார். எத்தனை பேர் கையை வைத்து ஒரு ஆமேன்னு சொல்றீங்க? வாக்கு பண்ணினவர் மாற மாட்டா. எத்தனை வயசுல வாக்கு கொடுத்தாரு? பதினேழு வயசுல. ஆனா உங்களுக்கு தெரியுமா, கொடுக்கும் போது கொஞ்சம் உயர்த்துற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாவா இல்லையா? கலர் ட்ரெஸ் வேற கிடைச்சது, அப்பாவுடைய அன்பு வேற கிடைச்சது. மூணாவது என்ன கிடைச்சது தெரியுமா? இவனை ஆடு மேய்க்க போனா யாரை பொறுப்பா கொண்டு போய் கவனிச்சு வர சொல்லுவாரு. யோசேப்பை கூப்பிட்டு, நீ போ, அண்ணமார கணக்கு எடுத்துட்டு வா, ஆடுகளை கணக்கு, மேனேஜர் யாரு? பதினோராவது இருக்கிறது மேனேஜர். எத்தனை ஆடு இருக்கு, எப்படி இருக்கிறாங்க அப்படி விசாரிச்சுட்டு வாங்கும்போது இவனுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும்ல, கர்த்தர் சொன்னபடி நடக்கிறது, அல்லேலூயா அப்படின்னு இருக்கும்போது கர்த்தர் பார்த்தாரு, அவசரப்படாத. நம்ம வாழ்க்கையில அப்படிதான், வாக்குத்தத்தம் கொடுக்கும்போது கொஞ்சம் அப்படியே நடக்கிற மாதிரி இருக்கும் நமக்கு, ஹல்லேலூயா ஹல்லேலூயா அப்படின்னு இருக்கும். திடீர்னு பொத்துன்னு போடுவாரு. பக்கத்துல கை குடி சொல்லுங்க, என்ன கைப்ப போக மாட்டேங்குது, கொஞ்சம் உயர்த்துற மாதிரி இருக்கும், பொத்துன்னு போடுவாரு. ஹல்லேலூயா. இங்க என்ன நடந்துச்சு? ஆமா, மொத இவனுக்கு வந்த பிரச்சனை என்ன? வாசிங்க, ஒவ்வொரு வசனத்தையும் டக்கு டக்கு டக்குன்னு வாசிங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஏழுல வாசிங்க பாப்போம். இருபத்தி மூணு வாசிங்க. சேர்ந்த போது போடு அற மொத அங்கேயே கலத்திட்டாங்க. இது இருந்தா தானே உனக்கு சொப்பனம் வரும். பார்க்கும் போதெல்லாம் எங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்கு. ஏய், இருக்கும்லா, இருக்குமா இல்லையா? இப்போ எங்க என் பையனை ரெண்டு பேரும் காணோம், யோசுவா காலேபு. ஆமா, சின்னவனுக்கு நான் ஆயிரம் ரூபாய் ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்துட்டு மூத்தவனுக்கு நூறு ரூபாய் ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுத்தா இவனுக்கு அந்த ட்ரெஸ் அவன் போடும் போதெல்லாம் எப்படி இருக்கும்? ஒன்னப்பா. எங்க அப்பாவுக்கு என் தம்பினா ரொம்ப பிடிக்கும். அதனால எனக்கு ஒரு ஆசை, தம்பியையும் போட்டு தள்ளணும்னு சின்ன வயசுல நினைச்சேன். ஏன்னா எங்க அப்பா அடிக்கடி சொல்லுவாரு, அவன் பிறந்த போதுதான், அவன் பிறந்ததுக்கு அப்புறம் தான் நான் நல்லா இருக்கேன் பாரு. இந்த இந்த இவன் இருக்கான் பாரு, இடையில பிறந்தவன். இந்த இடையில பிறந்ததெல்லாம் உண்மையிலே பாவம் தான். ஆமா, இவன் தான் விளங்காதவன். அதனால என் தம்பியை கண்டாலே எப்படியாவது இவனை போட்டு என்ன செஞ்சிடணும், தள்ளிடணும். அதே போலதான் அவனை எதிர்பார்த்துட்டே இருந்தானுவலா, வந்தான் அங்கேயே கலத்தி அடுத்து என்ன பண்ணாங்கன்னா வாசிங்க பாப்போம். ஆ போட்டார்கள்.
போடு அற ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். இப்ப இருதயத்துல கை வச்சு சொல்லுங்க, அங்கேயும் கலத்தப்படும், தண்ணீர் இல்லாத குழியும் வரும், ஆனாலும் முறுமுறுக்க கூடாது. எத்தனை பேர் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துறீங்க? யோசேப்பு எந்த இடத்திலையும் முறுமுறுக்கல. யோசேப்பு எந்த இடத்திலையும் முறுமுறுக்கல. யோசேப்பு எந்த இடத்திலையும் முறுமுறுக்கல. அவனுக்கு ஒண்ணு தெரியும், வாக்கு பண்ணினவர் மாறாதவர். ஆமென், ஆமென். இப்ப மூணாவது வாசிங்க, கடைசி வசனத்தை வாசிங்க. ஆதியாகமம் முப்பத்தி ஏழு முப்பத்தி ஏழுல கடைசி வசனத்தை வாசிங்க பாப்போம். ஆ ஆ கடைசியில யோசேப்ப எங்க வித்தாச்சு? எகிப்துக்கு போகும்போது எப்படி போயிருப்பான் தெரியுமா? இங்க கவனிங்க, கோமணத்தோட போயிருப்பான். கோமணத்தோட தான் அனுப்புவாங்க. அங்கேயே கலத்தியாச்சு, ஆமா குழியில போட்டாச்சு. இப்ப அடிமையா கோமணத்தோட போறாரு. ஆனாலும் யோசேப்புக்கு ஒண்ணு தெரியும். என்ன தெரியும் தெரியுமா? இன்னைக்கு நான் அடிமையா இருக்கலாம், இன்னைக்கு அங்கே கலத்தப்படலாம், ஆனா ஒரு நாள் வரும், கழுகை போல கர்த்தர் என்னை உயர்த்துவார், ஜீவ விருட்சத்தை போல என் வாக்குத்தத்தம் நிறைவேறும் என்கிற நம்பிக்கை. ஒரு ஆமென் சொல்லுங்க பாப்போம். இப்ப பொத்துன்னு போட்டாரா? முத இப்படி போச்சா? சொல்லுங்க, இப்படி போச்சா? அப்புறம் பொத்துன்னு போட்டாரா? மறுபடியும் லைட்டா உயர்த்தினாரு. என்ன செஞ்சா தெரியுமா? போத்திபார் வீட்டுல இவன் தொட்டதெல்லாம் ஆசீர்வாதமா இருந்தவன போத்திபார் இவனை பிள்ளை ஸ்தானத்துல வச்சிருந்தான். எந்த ஸ்தானத்துல வச்சிருந்தான்? பிள்ளை தானே. அப்ப யோசேப்புக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, ஆகா கர்த்தர் உயர்த்த ஆரம்பிச்சிட்டாரு, எப்படி நான் விடுதலை ஆயிருவேன், என் வீட்டுல போய் எங்க அண்ணன்மாருக்கு நான் ராஜாவை என்ன செய்வேன், போ போறேன் அப்படின்னு சொல்லும் போது அங்க ஒரு லூஸ் இருந்துச்சு. கள்ளக்காதலி, ஒன் சைடு காதலி, புருஷனுக்கு துரோகம் பண்ற பேயி, அவெல்லாம் பொம்பளையே கிடையாது. போத்திபார் பொண்டாட்டி, அவங்க ஒன் சைடா பார்க்காக. ஆமா, புருஷன் இல்லாத நேரம்லாம் பார்க்காக. ஆமா, ஒரு நாள் கூப்பிட்டாங்க, மாப்பிள்ளை ஓடிட்டாங்க. அங்கேயே கலத்தி போட்டு, அவனுக்கு அங்கேயே கலத்தது ஒரு பிரச்சனை இல்லை, ஏற்கனவே அண்ணன் கலத்திட்டான், இனிமே கலத்ததுக்கு என்ன இருக்கு? சாவத்திய காலத்துல ஏற்கனவே இப்ப இந்தியாவில் கள்ள காதல் தாமா பெருகி போயிருக்கு. அன்னைக்கு ஜெப குறிப்பு சொன்னேன், எழுநூத்தி எண்பத்தி ஏழு ஆம்பளைய கொண்டிருக்காளுவ. பொம்பளைகளுக்கெல்லாம் பட்டம் கொடுக்கணும். அஞ்சு வருஷத்துல எண்ணூறு ஆம்பளை செத்துருக்காங்க. ஹனிமூன் கூட்டு போறேன்னு இமயமலையில போய் போட்டு தள்ளுறது. ரொம்ப கவனமா தான் இருக்கணும். இப்போ என்னைக்கு மொபைல் வந்துச்சோ கள்ள காதல் பெருவிட்டு அங்க புருஷன் வரும்போதே கட் பண்ணிடுதானே, ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. இங்க யாராவது அப்படிப்பட்ட பேய் இருந்தா மனம் திரும்பு. இல்ல இல்லையா? கையை வைத்த மாட்டியா? இல்ல இல்லையா? இவா எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தா அவன் ஓடிட்டான். கடைசியில் அழுதுட்டாங்க. இந்த ரொம்ப லீலிக்கண்ணி வடிக்கவளே நம்பப்படாது. புருஷனை கண்டு அவனு ஒரு கிறுக்கு பையன். ஆ, நம்பக்கூடாது. என் பையன் ஜோசுவா அன்னைக்கு கூட சொன்னேன், ஆமா வேன்ல என்ன ஒருத்தர் திட்டிட்டோம்போ அப்படின்னா, நான் கூப்பிட்டு நீ என்ன தப்பு பண்ணன்னு தான் கேட்டேன். ஏன்னா அழுத உடனே இவனை என்ன செய்யக்கூடாது, இவனே ஏதாவது சேட்டை பண்ணிருப்பான். உடனே பக்கத்துல ஊததுக்குன்னு ஒருத்தன் இருப்பான். யாரு? கடைக்குட்டி. அப்பா எங்க தம்பி என் பிள்ளை காலை இப்ப ரெண்டாவது உள்ளவன். அண்ணன் இதையெல்லாம் செய்தான். A B C D E F G ஹெச்னு அடுக்கி விட்டான். ஏல ஜோசே ரெண்டு பேரும் நின்று சிரிக்கானுவ. அப்ப நம்மளை போட்டு கொடுக்கானே. ஒரு அல்லேலியா சொல்லுங்க. கடைசியில என்னாச்சு தெரியுமா? ஜெயில தூக்கி போயிட்டாங்க, போட்டாச்சு. இவன் லைஃப்லயே திரும்பி என்ன செய்ய முடியாது, வரவே முடியாத அதல பாதாளத்துக்குள்ள போனாலும் யோசேப்பு எங்கேயும் புலம்பல. கரங்களை தட்டி கத்தரை மகிமைப்படுத்தலாமா? யோசேப்பு எங்கேயும் புலம்பல, எங்கேயும் கத்தரை மறுதலிக்கல. அவனுக்கு ஒண்ணு தெரியும், இன்றைக்கு நான் ஜெயில இருக்கலாம், ஒரு நாள் வரும் கர்த்தர் என்னை உயர்த்துவார். ஆமென். இருதயத்தில் கை வச்சு சொல்லுங்களேன், ஒரு நாள் வரும் நாங்கள் உயர்த்தப்படுவோம். எத்தனை பேர் உண்மையா சொன்னீங்க? கையை தட்டி ஒரு மகிமைப்படுத்திடலாமா? கர்த்தர் ஒரு நாள் வரும், கர்த்தர் நம்மை நிச்சயமாய் உயர்த்துவாருங்க. நிந்தித்தவர் மத்தியில, தூஷித்தவர் மத்தியில, டிரஸ்ஸ கலத்தினவனுக்கு முன்பாக, சிறையில போட்டவனுக்கு முன்பாக கர்த்தர் உயர்த்துவார். ஆமென். ஆனா காத்திருக்கணும். நடந்தது என்ன தெரியுமா? வாசிங்க, தேவன் நம்மோடு கூட பேசுவாராக. ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரத்தை திருப்புங்க பாப்போம். ஆதியாகமத்தின் புஸ்தகம் நாற்பத்தி ஓராம் அதிகாரம், நாற்பத்தி ஓராம் அதிகாரத்துல வாசிங்க பாப்போம். நாற்பத்தி ஆறாவது வசனத்தை வாசிங்க. பார்வோனுக்கு முன்பாக நிற்கும் போது எங்க எத்தனை வயசா இருந்தா? அப்ப எத்தனை வருஷம் ஆயிட்டு கர்த்தர் யோசேப்பை உயர்த்த? பதிமூணு வருஷத்துக்கு மேல ஆயிட்டு. ஹல்லேலூயா. எல்லாரும் சொல்லுவீங்களா? சொல்லுங்க. பைபிள் இல்லாத காலத்துல பதிமூணு வருஷம் காத்திருந்தாம்னா கிருபையின் காலத்துல எவ்வளவு நாள் காத்திருக்கலாம்? என்ன ஆமீன் இப்போ வரமாட்டேங்கு. ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. முப்பது வயசுல கர்த்தர் உயர்த்தினார். எங்க எப்படி உயர்த்தினார் தெரியுமா? என்ன சொல்லி உயர்த்தினார் தெரியுமா? நான் முதலே சொன்னேன், காத்திருக்கவனுக்கு பெஸ்டாவும் கிடைக்கும். சத்தமா சொல்லுங்க. ஆ, அது எப்படின்னு இப்போ உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. எனக்கு அதை வாசிக்கும் போது நானே ஆவியில் அகமகிழ்ந்தேன். வாசிங்க, நாற்பத்தொன்னு நாற்பத்தொன்னு வாசிங்க. பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, பார், எகிப்து தேசம் முழுமைக்கும். நிறுத்துங்க, இங்க கவனிங்க. இது யோசேப்புடைய ஜெபத்திலே கிடையாது. இது யோசேப்புடைய ஜெபத்திலே கிடையாது. யோசேப்பு என்னைக்குமே இந்த உபத்திரத்துல ஜெபம் பண்ணியிருக்க மாட்டான். எகிப்துல என்ன அதிகாரியாக்குன்னு அவன் ஜெபம் பண்ணல. உலகத்துக்கே என்ன அதிகாரியாக்குன்னு அவன் நினைச்சேல, ஜெபம் பண்ணல. ஏன் தெரியுமா? அவன் சொப்பனத்துல என்ன காட்டினாரு?
உன் அண்ணமாருக்கு மேல உன்னை ராஜாவாக்குவேன். அதை மட்டும் தானே காட்டினாரு. இல்ல இப்படி காட்டினாரா? பத்து அரிக்கட்டுகளும் பல லட்சம் அரிக்கட்டுகளும் என்னை காட்டல. இவன் எகிப்துக்கு அப்படி காட்டியிருந்தா போகும்போது சந்தோஷமா போயிருப்பான். ஆமாவா இல்லையா? ரெண்டாவது ஒரு சொப்பனை காட்டினாரு. அதுல எப்படி காட்டினாரு? பதினோரு அம்மா அப்பா. அப்போ யோசேப்புக்கு மண்டையில இருந்தது என்ன தெரியுமா? ஜெயிலுக்கு போனாலும் மண்டையில இருந்து என்ன தெரியுமா? என்னைக்காவது ஒரு நாள் கர்த்தர் என்னை விடுதலை பண்ணுவார், நான் என் வீட்டுக்கு போய் என் வீட்டுல ராஜாவா இருப்பேன். அது மட்டும்தான். ஆனா உலகத்துக்கு ராஜாவாவேங்கத ஆண்டவர் சொப்பனத்துல என்ன செய்யல, காட்டல. ஆனா உங்களுக்கு ஒண்ணு தெரியுமா? லிஸ்டிலே இல்லாத, அவன் ஜெபத்திலே இல்லாத ஒன்ன கர்த்தர் கொடுத்தார். என்ன கொடுத்தார் தெரியுமா? நீ குடும்பத்துக்கு மட்டும் ராஜா கிடையாது, நீ உலகத்துக்கே ராஜா என்று சொல்லி கர்த்தர் எக்ஸ்ட்ரா அவனுக்கு கொடுத்து உயர்த்தினார். புரிஞ்சவங்க கையை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துங்க. நீ நினைச்சது ஒன்னா இருக்கும், கர்த்தர் உனக்கு செய்யறது அதை விட பெருசா இருக்கும். நல்ல கையை தட்டி ஒரு ஆமென் சொல்லுங்க. கர்த்தர் உங்களுக்கு செய்யறது அதை விட பெருசா இருக்கும். ஆமென், ஆமென். பக்கத்துல கை கொடுத்து உங்களை தைரியப்படுத்தி சொல்லுங்க, காத்திருங்க. நீங்க நினைச்சது ஒன்னா இருக்கும், கர்த்தர் செய்யறது எக்ஸ்ட்ராவா இருக்கும். ஹல்லேலூயா. ஏங்க இவனை இங்க கவனிங்கப்பா, சிரிக்காதீங்கய்யா, கொஞ்சம் கவனிங்கய்யா, விளையாடாதீங்க ஐயா பிள்ளைகள்ட்ட. ஆமா, கொஞ்ச நேரம் கவனிங்கய்யா, ஏன்னா உங்களுக்கு பெஸ்டா செய்யணும்னு கர்த்தர் வந்திருக்கிறாரு. ஒரு அல்லேலூயா சொல்லப்படாதா? இவன் வீட்டுக்கு தான் ராஜா நினைச்சான். அவனை கர்த்தர் எதுக்கு ராஜாவா மாத்தினாரு? உலகத்துக்கே ராஜாவா மாத்தினாரு. நான் தைரியமா பலிபீடத்திலிருந்து சொல்றேன், நீங்க வெயிட் பண்ணி பாருங்க. நீங்க நினைச்சதை விட பெஸ்டா எக்ஸ்ட்ரா கர்த்தர் உங்களுக்கு தருவார். எத்தனை பேர் கர்த்தர் எங்க கூட பேசிக்கிட்டு இருக்கிறா சொல்றவங்க கையை வைத்து ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. இது மட்டுமா? அவன் லிஸ்ட்ல இல்லாத என்னெல்லாம் கொடுத்தாரு தெரியுமா? வாசிங்க வாசிங்க, நமக்கு தெரிஞ்ச வசனங்கள் தான். எடுத்தவங்க நான் சொல்றதை வாசிங்க பாப்போம். நாற்பத்தி ரெண்டு எல்லாரும் சேர்ந்து வாசிங்க, எல்லாரும் வாசிங்க. பார்வோன் தன் கையில் போட்டிருந்த தன் முத்திரை மோதிரத்தை கலச்சி அதை யோசேப்பின் கையிலே போட்டு மெல்லிய வஸ்திரங்களை அவனுக்கு உடுத்தி பொன் சரப்பணியை அவன் கழுத்தில் தரித்து தன்னுடைய இரண்டாம் ரதத்தின் மேல் அவனை ஏற்றி தெண்டனிட்டு பணியுங்கள் என்று அவனுக்கு முன்பாக கூறுவித்து எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனை ராஜாவாக உயர்த்தினான். என் கூட சேர்ந்து எல்லாரும் சொல்லுவீங்களா? ஒரே நாள்ல பதவி, மோதிரம், ட்ரெஸ்ஸு, தங்க செயின், சூப்பர் காரு யாருக்குங்க கிடைக்கும்? ஒரே நாள்ல கிடைக்குமா? ஒரே நாள்ல வேலை, ஒரே நாள்ல காரு. நீ மாமியார் வீட்டில் தலைகீழ என்ன கேட்டாலும் காரு பத்து வருஷம் கழிச்சு தான் வாங்கி தருவா. ஆமா, நமக்கு ஒரு ஆசை, மாமியார் வீட்டில இருந்து லட்சணமாய் சீதனமாய் காரு வந்து ராதா அப்படின்னு. நீ கர்த்தர்ட்ட கேட்டேன்னு வச்சுக்க, ஒரே நாள்ல தங்க செயினும் வரும், மோதிரமும் வரும், ட்ரெஸ்ஸும் வரும், காரும் வரும். கை வராதில்ல. யோசேப்புக்கு இது லிஸ்ட்லயே இல்ல. இதெல்லாம் சொல்லும் போது எப்படி இருந்திருக்கும்?
உண்மையில ஹார்ட் அட்டாக் பேஷண்டா இருந்தா மண்டையே போட்டிருப்பான். ஆமாவா இல்லையா? ஏன்னா செயின் மோதிரம் ஆச்சரியப்படுதா. ஏன் தெரியுமாங்க? பதிமூணு வருஷம் காத்திருந்தவனுக்கு ஆண்டவர் என்னைக்கு எக்ஸ்ட்ரா தான் செய்வார். கரங்களை தட்டி புரிஞ்சவங்க நல்ல கரங்களை தட்டி காத்திருந்தவனுக்கு ஆண்டவர் எப்பவுமே எக்ஸ்ட்ரா தான் செய்வார். அல்லேலூயா. நீங்க ரொம்ப பிடிச்சவங்களுக்கு எக்ஸ்ட்ரா செய்வீங்க பார்த்திருக்கீங்களா? அப்படிலாம் செய்ய மாட்டோம் பிரதர் அப்படின்னு சொல்லுதீங்களா? இந்த ரொம்ப பிடிச்சவங்களுக்கு நூறுரூவா கேட்டால் இரநூறுவா கொடுப்போம். ஆமாவா இல்லையா? ஏசப்பாக்கு யாரை ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? யார் புலம்பாம சலம்பாம காத்திருக்காங்களோ அவங்களுக்கு பெஸ்ட்டாகவும் செய்வார், எக்ஸ்ட்ராவும் செய்வார். கடைசி ஒன்று கொடுத்தாரு பாருங்க, எம்மடியோ எம்மடியோ, அதெல்லாம் யாருக்குங்க கிடைக்கும்? ஆமா, கத்திரவனுக்கு எப்படி கொடுத்தாரா? வாசிங்க நாற்பத்தஞ்சு எல்லாரும் வாசிங்க. மேலும் பார்வோன் யோசேப்புக்கு சாப்நாத் பனேயா என்கிற பெயரை இட்டு ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய அழகான அழகான ஒரு புள்ள, அவ பேர் என்ன? ஆசினாத். ஒரே நாள்ல பொண்டாட்டியும். அல்லேலூயா. கொடுத்து வச்ச மகாராசா அவன் மட்டும்தான். நான் சொல்ல சொல்ல ஆமேன்னு சொல்லுங்க. ஒரே நாள்ல வேலை, ஆமேன்னு சொல்ல சொன்னேன். ஒரே நாள்ல வேலை, தங்க மோதிரம், அழகான ட்ரெஸ்ஸு, தங்க செயின், பெஸ்ட் காரு, பெஸ்ட் பொண்டாட்டி. ஐயா, சரித்திரத்தில் எவனுக்காவது கிடைச்சிருக்குமா? ஒரு பயலுக்கும் கிடைக்கல. யோசேப்புக்கு கிடைச்சது. ஏன் தெரியுமா? காத்திருந்தவனுக்கு எங்க அப்பா பெஸ்டாவும் செய்வாரு, எக்ஸ்ட்ரா. கையை தட்டி கத்தரை மகிமைப்படுத்துங்க. புரிஞ்சவங்க கையை தட்டி காத்திருந்தவனுக்கு கத்தர் பெஸ்டாவும் செய்வாரு, எக்ஸ்ட்ராவும் செய்வார். அல்லேலூயா. சத்தமா ஒரு அல்லேலூயா. இப்ப பக்கத்துல கை கொடுத்து சொல்லுங்க, காத்திருந்தா பெஸ்டாவும் வரும், எக்ஸ்ட்ராவும் வரும். அவசரப்பட்டா உள்ளதும் போச்சு, நொல்ல கண்ணா கதை தான்.